ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியர் ஐயாவுக்கு பணிவான வணக்கங்கள். நம்ம சபை நோக்கி வந்திருக்காங்க. அவங்க மூணு பேரும் எக்ஸாம்ல நல்லா பாஸ் பண்ணணும். உங்க அருளா நம்ம உங்க உங்களோட அருளாசி கேட்டு வந்திருக்காங்க மூணு பேரும்.
அகத்தியன் வைக்கும் தேர்வில் வெற்றி பெற்றால் அவன் இகலோக தேர்வும் வெற்றி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் வைப்பது வாழ்வியல் நடைமுறை தேர்வு. மனிதன் மனிதனாக பண்போடு வாழ்ந்து அற்புதமாக இறை தான தர்ம கைங்கரிய நிலைகளோடு வலம் வந்து ஆற்றல் கொண்டு இக்கிளை சபையினுடைய இல்சபை சீடரது அற்புதமான தொடர்புக்குள் இருந்து பிரபஞ்ச மகாசபை நோக்கி ஒரு முறை அற்புதமாய் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு வலம் வந்து நல்நிலையாய் வலம் வருகின்ற பொழுது அத்துணை நிலைகளும் அருள் சரஸ்வதி கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் ஆற்றல் கொண்டு தன்வந்திரி பகவானுடைய பெரும் பேராற்றலும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.